பாருங்கள், பொழுது முளைக்கும் போது மஞ்சக்காடு வந்து பார் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் ஆ அதுலேருந்து அப்படியே போதும், உள்ள தூக்கி போடு. உள்ள அதெல்லாம் வேண்டாம், அரைய மட்டும் மச்சான்.
இந்த ஒரு வயல் இன்னொரு வயல் ஓட்டிகிட்டே இருக்கிறாரு பெரியப்பா. இது வந்து எங்கள் சித்தப்பாவது, அது வந்து மாமாவது.
ஆ அப்படியே அப்படி போடு.
பாருங்கள், வாய்க்கால் வந்து ஓவர் லென்த்துன்றதுனால நானும் கொத்துக்காரும் பிடிச்சிட்டு வரோங்க. வாய்க்கால் உள்ளே வந்து தடுத்துட்டு வந்துட்டுக்கிறாங்க. மொத்தம் நாலு பேர் தான் வந்துக்கிறோங்க.
ஆ
பாருங்க, ஓனர் வந்து போகிறாரு இப்போ.
அவர் வந்து வருஷம் வந்து மூணு லட்சம் ரூபா வேலை கொடுக்குறாரு.
இப்போ தான் அந்த தலைவில் வந்து வாய்க்கால் எடுத்துகிட்டு ஒரு பக்கம் விளம்பிட்டே வராங்க. அடுத்தது வந்து அந்த பக்கம் விளம்பணும். மொத்தம் நாலு பேர் தான் வந்துக்கிறாங்க.
ஓட்டை எடுத்துட்டே ஏறாம நீ கொல்லாத விடுறதெல்லாம் நீ.
பாருங்க, ஒரு பக்கம் வாய்க்கால் எடுத்து கரை கட்டியாச்சு. அந்த சைடு நேர் பண்ணுறேங்க. என்ன பண்ணோம்?
அப்படியே அந்த வாரமே கத்திரிச்சு வாடா. எது முட்டுக்கார இதா? இதான் முட்டுக்காரன்னு நினைக்கிறேன்.
ஆ, இதே தான்.
ரெண்டு பேரும் கட் பண்ணிட்டு அப்புறம் எல்லாம் கரெக்டாக ஃபோன் பண்ண
பாருங்க, தலவுக்கு வந்தாச்சு.
உன் நம்பரை ஃபோன் பண்ணிட்டா இல்லை?
பாருங்க, அந்த தலவுலேருந்து வந்தாச்சு.
ஈரோ அவங்க பிஸியாக போவாங்க, நான் ஃபோன் பண்ணிக்கலாம். உன் செல்லு வீட்டு தானே இருக்குது.
எல்லாம் முட்டுக்கரை எடுத்து காட்டுறேங்க. இது வந்து புது நிறவுன்றதுனால தண்ணி வந்து அடுத்த பாத்திக்கு உடையாத மாதிரி எடுத்து காட்டுறேங்க. திடமாக பா ஒவ்வொரு பாத்திக்கும் முட்டுக்கரை எடுத்து காட்டுறேங்க. எல்லா சைடுமே வாய்க்கால் தளவில் தளவில் விளம்பி வாய்க்கால் எடுத்து கட்டிட்டு இப்போ வந்து முட்டுக்கரை எடுத்து காட்டுறேங்க.
கல். பாருங்க, ஒவ்வொரு பாத்திக்கும் சென்டரில் இருக்கிற கரை வந்து எடுத்து கட்டுறங்க. பொது வஞ்சி தடமாக எடுத்து கட்டணும். தண்ணி வந்து அடுத்த பாத்திக்கு உடையாத மாதிரி.
இது எடுத்து காட்டுறதுக்கு வந்து எங்கள் மகன் வந்து இப்போ ஜூஸ் வாங்கி தருவான். போகும்போது அடுத்த காட்டுக்கு போகும்போது ஜூஸ் வாங்கி தருவான்.
இது முடிச்சுட்டு இன்னொரு ஏக்கரா போய் பார் பிடிக்கணும்.
அதனால தான் அதனால தான் வந்து நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
இதை முடிச்சுட்டு இன்னொரு ஏக்கரை போய் எடுக்கணும், பார் பிடிக்கணும். பாருங்க, அவ்வளோதான்.
பதினஞ்சாயிரத்துக்குள்ளே கட்டிடுவோங்க.
மொத்த வயலுமே பிடிச்சி முடிச்சாச்சு, கிளம்பிட்டுங்க.
ஓட்டு காசு கொடுவாங்க, போயிடுவாங்க.
பாருங்க, அவ்வளோதான். இன்னொரு வயல் இப்போ போய் பிடிக்கணும் சாப்பிட்டு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க.
இல்லை இதே வந்து அது மூலமாக பத்துமா செக்கலாட்டம்.
பாருங்க, அந்த இது முடிச்சுட்டு இந்த காடு பாரு பிடிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. மாடு ஓட்டிகிட்டே இருக்குது, நாங்கள் பாரு பிடிச்சிட்டே இருக்கிறோங்க. பாருங்கள், வாய்க்கால் வந்து நானும் கொத்துக்கார் ரெண்டு பேரும் எடுக்கிறோங்க. இது வந்து உள்ளே வந்து அண்ணா மாமா வந்து கரையை எடுத்து கட்டுறாரு. பாருங்க, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. மாடு வந்து ஓட்டிகிட்டே இருக்குது. இது எரு வருஷம் நாங்கள் தான் வந்து கால் போகிறதும் நாங்கள் தான், கால் மாற்றுறதும் நாங்கள் தான், எல்லா வேலையும் நாங்கள் தான் செய்வோம். பாருங்க, பாதியோடு வந்தாச்சு. பாருங்க, ஓரத்து வந்து தண்ணி வராது, அதனால் விளம்பிட்டு இருக்கிறேங்க. இன்னும் இந்த வாரம் போகணும் அப்படியே தளவுக்கு.
தளவு பற்றி மட்டும் தண்ணி வராதனால இந்த கரையை எடுத்து காட்டினேன். மொத்தம் அஞ்சு பேர் வந்துக்கிறாங்க இதுக்கு. குத்தகையே பேசி அப்படியே பார் பிடிக்கிறாங்க எல்லா வயலுமே. அப்போ தான் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்த அடுத்த வயலுக்கு போயிட்டு இருக்க முடியும். பாருங்கள், அந்த தென்னை மரத்தோடு ஓட்டியாச்சு. மாட்டை கொண்டாந்து மேய தண்ணி காட்டி மேய விட்டுருக்காரு. அப்புறமேட்டு பூட்டி ஓட்ட ஆரம்பிப்பார்.
நாங்கள் என்ன சொல்கிறது?
பாருங்க, அவ்வளோதான், முக்கால்வாசி வயல் முடிச்சிட்டாச்சு.
ஆரம்பிச்சிட்டாயா
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. மாடு ஓட்டிகிட்டே இருக்குது. அதில் இப்போ கரையை கட்டு கட்டணும்.
மச்சான்? அஞ்சு அஞ்சு கரையை கொ கொல்லு.
அஞ்சு அஞ்சு கரை ஒரு கா உள்ளே வந்து ஆறு படை.
கரையை வெட்டினே சரியா போச்சு.
பாருங்க, அவர் தான் காடு ஓனர். எலும்பு கூடு கை கால் முளைச்ச மாதிரி தான் இருப்பார்.
மேலே தூக்கி போடு மாப்பிள்ள, மாப்பிள்ள மேலே தூக்கி போடு. பதினஞ்சு காட்டு ஏக்கரான்னு சொல்லு. அங்கே போடு ஒரு மூணு. ஆமாம், ஆ அது போடு.
இங்கே இந்த மூளைக்கு போடு. பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அவ்வளோதான், முடிச்சுட்டு கிளம்புவோங்க. திருப்பி அடுத்த காடு பார் பிடிக்க போகணும். எல்லாம் மஞ்சள் எடுத்து கட்ட போகணும். பாருங்க, மற்ற வயலுமே முடிச்சாச்சு. அவ்வளோதான், கிளம்பிட்டோம். விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.